أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا إذا نودي للصلاة من يوم الجمعة فاسعوا إلى ذكر الله وذروا البيع ذلكم خير لكم إن كنتم تعلمون. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹு தாலா நமக்கான சிறப்பான ஒரு தினத்தை இந்த ஜும்ஆவுடைய தினமாக அல்லாஹ் ஆக்கியிருக்கின்றான். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சூரியன் உதயமாகக்கூடிய நாட்களிலேயே அல்லாஹ்விடத்தில் ஜும்ஆ தான் ஆகச் சிறந்ததாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதை நாம் பார்க்கிறோம். வருத்தமும் கைசேதமும் என்னவென்றால், ஜும்மாவுடைய நாளுக்காக அடியார்களிடத்தில் அல்லாஹு தாலா எந்த மதிப்பு வழங்க வேண்டும் மக்கள் என்று பார்க்கின்றானோ, கட்டளையிட்டிருக்கின்றானோ, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஜும்ஆவை மக்கள் எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி சென்றிருக்கிறார்களோ, அதில் 1% ஒரு விழுக்காடு கூட மக்கள் இந்த ஜும்ஆவை மதிப்பதில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இந்த ஜும்ஆவுடைய ஒட்டுமொத்த நாளையும் மிகப்பெரிய சிறப்பாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அல்லாஹும் இந்த ஜும்ஆவுடைய தினத்தை வெவ்வேறு கோணங்களிலே இதனுடைய மகத்துவத்தையும் மகிமையையும் நமக்கு புரிய வைத்திருக்கின்றான். ஆனால் இறுதியாக இந்த ஜும்ஆவை கொண்ட இந்த இஸ்லாம் ஒரு அடியாரிடத்தில் எதிர்பார்ப்பது என்பது நடுவிலே இருக்கக்கூடிய அந்த 2 மணி நேரம், 2.5 மணி நேரம், இதை ஒட்டுமொத்தமாக நீங்கள் அல்லாஹிற்காக ஒதுக்கிவிடுங்கள். பாங்கு சொல்லக்கூடிய நேரத்தில் ஜும்ஆ தொழுகைக்காக நீங்கள் அழைக்கப்பட்டால் முற்றிலுமாக உங்களுடைய வியாபாரத்தை விட்டுவிட்டு நீங்கள் பள்ளிக்கு விரைந்து செல்லுங்கள் என்று சொல்லக்கூடிய இந்த கட்டளை, அந்த நேரம், அந்த தொழுகை, அந்த ஹுத்துபா ஒரு முஃமினுக்கு எவ்வளவு முக்கியமானது, எவ்வளவு தேவையானது என்பதை மிக அழகாகவும் ஆழமாகவும் இந்த கட்டளை நமக்கு பிறப்பிக்கின்றது. இதில் இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டுமானால், ஜும்மாவை பற்றி மாத்திரம் அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய நேரத்தில் அது தொழுகையை என்று சொல்லாமல் லிதிக்ரில்லாஹி என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தை அது முழுக்க முழுக்க ஹுத்துபாவை குறிக்கின்றது. பிரசங்கத்திற்கே நீங்கள் சென்று விடுங்கள் என்று சொல்லக்கூடிய இந்த கட்டளையை நாம் பார்க்கின்றோம். ஆனால் மக்களுக்கு மத்தியில் ஜும்ஆ என்பது ஏதோ ஒரு தினம், ஏதோ போய் தொழுவணும் அவ்வளவுதான், அந்த 2 ரக்காத்துகளை அடைந்து விட்டால் போதும் என நினைத்து கொண்டு எப்போது பாங்கு சொல்லப்படுகின்றதோ அப்போதுதான் அவர்கள் குளிக்கச் செல்வதும், அதற்கு பின்னால் அவர்கள் வேக வேகமாக தயாராகி வருவதும், அதே போன்று வரக்கூடிய நேரத்திலேயே பேசிக்கொண்டே பள்ளிவாசலுக்குள் நுழைவதும், இங்கு குத்துபா நடந்து கொண்டிருக்கும் அவர்கள் மொபைல்களை நோண்டிக் கொண்டிருப்பதும், பின்பு அந்த குத்துபா முடியும் வரைக்கும் அது நம்மளுடைய சாப்டர் இல்லை, தக்பீர் கட்டினாதான் நம்மளுடைய சப்ஜெக்டே துவங்குகின்றது என்பன போன்ற பள்ளிவாசலிலேயே ஒரு மூலையில் அமர்ந்து பேசிக் கொண்டிருப்பதும், இது போன்று முஸ்லிம்களும் முஃமின்களும் செய்யக்கூடிய இந்த விஷயங்களை நாம் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் பார்க்கிறோம். அல்லாஹ்வை அஞ்சக்கூடிய தருணம் இது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சுருக்கமான ஒரு விஷயத்தை நான் சொல்கின்றேன். எப்போது அல்லாஹு தாலா நிஅமத்தாக ஒன்றை நம்மிடத்தில் கொடுத்து அந்த அருட்கொடையை அருட்கொடை என்று நினைக்காமல் அதை நாம் பாழ்படுத்துவோமோ, அதையே நமக்கு பாதகமாக அல்லாஹு தாலா மாற்றி அமைத்து விடுவான். அதையே நமக்கு பாதகமாக சாட்சி சொல்லக்கூடியதாக அல்லாஹு தாலா மாற்றி அமைத்து விடுவான். அந்த நிஅமத்தையே நமக்கு சோதனையாக அல்லாஹு தாலா மாற்றி அமைத்து விடுவான். இதற்கு பலதரப்பட்ட சான்றுகளை நாம் சொல்லலாம். ஒவ்வொன்றையும் நீங்கள் எடுத்து பார்க்கலாம். எல்லா விதத்திலும் இது பொருந்தி போகும். அல்லாஹு தாலா உங்களுக்கென்று ஒரு நிஅமத்தை வழங்கி அந்த நிஅமத்தை நீங்கள் பொருட்படுத்தாமல் நீங்கள் துச்சமாக கருதக்கூடிய நேரத்தில் அந்த நிஅமத்தே உங்களுக்கு சோதனையாக, அந்த நிஅமத்தே உங்களுக்கு பாதகமாக சாட்சி சொல்லக்கூடியதாக மறுமை நாளில் வந்து நிற்பதை ஒவ்வொரு அடியார்களும் நிச்சயமாக கண்டு கொள்வார்கள். உடலில் இருக்கக்கூடிய உடல் உறுப்புகள் முதல் கொண்டு கைகளை அல்லாஹு தஆலா கொடுத்திருப்பது நல்ல அமல்களை செய்வதற்காக, நற்கருமங்களை செய்வதற்காக இந்த கரங்களை கொண்டு செய்யக்கூடிய ஒவ்வொரு பாவத்திற்கு பகரமாக நாளை மறுமையில் அடுத்தவர்கள், பக்கத்து வீட்டுக்கார், எதிர் வீட்டுக்கார், வானவர்கள் வந்து நமக்கு பாதகமாக சாட்சி சொல்வதெல்லாம் ஒரு பக்கம், நம்முடைய கரமே நமக்கு எதிராக சாட்சி சொல்லும், நம்முடைய கால்களே நமக்கு எதிராக சாட்சி சொல்லும், நம்முடைய கண்கள், நம்முடைய தலைமுடி முதல் கொண்டு ஒவ்வொன்றும் நமக்கு எதிராக சாட்சி சொல்லக்கூடிய நாள் விரைவில் இல்லை என்பதை நினைவில் நாம் வைத்துக் கொள்ள வேண்டும். எனவே இந்த உதாரணத்தை நான் எதற்கு குறிப்பிடுகின்றேன் என்றால், அதாவது ஒரு நிஅமத்தை அல்லாஹு தாலா நமக்கு கொடுத்து அந்த நிஅமத்தை மக்கள் பொருட்படுத்தாமல் துச்சமாக கருதி அதை மதிப்பறியாமல் அதற்கு மகத்துவத்தை கொடுக்காமல் அதை கருதும் போது அந்த தினத்தையே அல்லாஹு தாலா சோதனையாக மாற்றிவிடுவான். இதை பக்குவமாக நமக்கு எடுத்து காட்டும்படியே அல்லாஹு தாலா இந்த ஜும்ஆவினுடைய மகிமை என்ன என்பதை காட்டுவதற்காக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வெள்ளிக்கிழமைதான் மனித குலத்தின் தந்தை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்டார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இந்த ஹதீஸ் மிக ஆழமான ஒரு கருத்தை நமக்கு புரிய வைக்கின்றது. உலகத்தில் மனித குலத்தை அல்லாஹு தாலா துவக்குவதற்காக வெள்ளிக்கிழமையை தேர்ந்தெடுத்திருக்கிறான் என்பதை நினைக்கும் போது எவ்வளவு பெரிய விஷயத்தை அல்லாஹு தஆலா தயார் செய்து வைத்திருக்கிறான் என்பதை பாருங்கள். இந்த வெள்ளிக்கிழமை படைக்க ஆரம்பித்ததோடு முடிந்து போகவில்லை. பின்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த உலகத்தை அழிப்பதற்காக அல்லாஹு தஆலா தேர்ந்தெடுத்திருக்கக்கூடிய தினமும் இந்த வெள்ளிக்கிழமை தான். வெள்ளிக்கிழமை தான் கியாமத்து நாள் வரும் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். வெள்ளிக்கிழமை தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்டார்கள். வெள்ளிக்கிழமை தான் கியாமத்து நாள் வரும். இதை தாண்டி இந்த வெள்ளிக்கிழமை இத்தோடு முடிந்து போகிறதா என்றால், நாளை மறுமை நாளையில் சொர்க்கவாசிகளிடத்திலும் இந்த வெள்ளிக்கிழமை வந்து சம்பந்தப்படும். சஹீஹ் முஸ்லிமிலே இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லா அவர்கள் இந்த ஹதீஸை கொண்டு வருகிறார்கள். நாளை வெள்ளிக்கிழமை, நான் ஓதி காட்டிய அந்த வசனத்திற்கும் இப்போது இந்த ஹதீஸையும் நீங்கள் ஒன்றாக இணைத்து பாருங்கள். நான் அந்த ஆயத்துக்கு மறுபடியும் விளக்கம் சொல்றேன். நாளை மறுமை நாளையில் சொர்க்கத்திலே நுழைந்ததற்கு பின்னால் சொர்க்கவாசிகள் எல்லாம் சந்தோஷமாக அல்லாஹ்வுடைய அருட்கொடைகளில் திளைத்து கொண்டிருக்கும் நேரத்தில் வெள்ளிக்கிழமை வரும். அந்த வெள்ளிக்கிழமை சொர்க்கத்திலே தொழுகை கிடையாது, சொர்க்கத்திலே ஜும்ஆ கிடையாது. இங்கு செய்த நன்மைகளுக்கு அல்லாஹு தஆலா அங்கு நன்மதிப்புகளை பெறக்கூடிய அடிப்படையாக அதை ஆக்கி வைத்திருக்கிறான். பின்பு சொர்க்கத்திலே வெள்ளிக்கிழமை வரும். அந்த வெள்ளிக்கிழமையில் அல்லாஹு தஆலா ஷாப்பிங் மாலை ஏற்படுத்துவான், சந்தையை ஏற்படுத்துவான் சொர்க்கவாசிகளுக்காக. சொர்க்கவாசிகள் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஷாப்பிங் செய்வதற்காக செல்வார்கள். நல்லா கவனிக்கணும் ஹதீஸ. இங்க வெள்ளிக்கிழமையை வியாபாரத்தை விடுங்கள் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல பேசுறான். வெள்ளிக்கிழமையை நீங்கள் வியாபாரத்தை விட்டுடுங்க, விட்டு விட்டு அல்லாஹ்வின் பக்கம் விரையுங்கள். எந்தெந்த அடியார்கள் எல்லாம் அல்லாஹுக்காக வெள்ளிக்கிழமையை ஒதுக்கி சொர்க்கவாசிகளாக மாறினார்களோ, இன்ஷா அல்லாஹ் நாளை மறுமை நாளில் சொர்க்கத்தில் அவர்கள் வெள்ளிக்கிழமை எப்படி அனுபவிப்பார்கள்? நாளை மறுமை நாளில் சொர்க்கவாசிகளுடைய விஷயத்தில் வெள்ளிக்கிழமை வியாபாரம், அதாவது சந்தைக்கு சென்று வாங்கக்கூடிய தினமாக, ஷாப்பிங் செய்யக்கூடிய தினமாக அல்லாஹு தஆலா வெள்ளிக்கிழமையை மாற்றி கொடுப்பான். இவர்கள் வெளியே செல்வார்கள், குடும்பத்தை வீட்டில் விட்டுவிட்டு இவர்கள் வெளியே செல்வார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, ஷாப்பிங் செய்வதற்காக செல்வார்கள் சொர்க்கவாசிகள். ஷாப்பிங் செய்துவிட்டு முடித்துவிட்டு வீடு திரும்பக்கூடிய நேரத்தில் சொர்க்கவாசிகளுடைய முகத்தில் வெளியே சென்று வந்ததற்கான அடையாளம் தூசிகள் படிந்திருக்கும், மண்ணுடைய தூசு படிந்திருக்கும். இந்த தூசி கஸ்தூரியை விட மனமானதாக இருக்கும். இந்த உலகத்தினுடைய தூசி நம்மளை டயர்டாக்கும், நம்மளை அசிங்கப்படுத்தும், நம்மளுடைய உடலில் வரக்கூடிய வியர்வை துர்நாற்றம் வீசும். ஆனால் முகத்தில் படிந்த தூசி அவர்களை பொலிவாக்கும்.
வீட்டில் குடும்பத்தில் இருப்பவர்கள் அவரை பார்த்து சொன்னார்கள், நீங்கள் ஷாப்பிங் செய்வதற்காக கிளம்பும் போது இருந்த அழகை விட நீங்கள் உங்களுடைய ஷாப்பிங்கை முடிச்சிட்டு வரக்கூடிய நேரத்தில் நீங்கள் மிகவும் அழகாக இருக்கிறீர்கள் என்று குடும்பத்தார்கள் சொல்வார்கள். வந்தவர்கள் சொல்வார்கள், ஷாப்பிங் செய்துவிட்டு வந்தவர்கள் சொல்வார்கள், நாங்கள் உங்களை விட்டு செல்லக்கூடிய நேரத்தில் நீங்கள் இருந்த அழகை விடவும் இப்போது நாங்கள் சென்று வந்ததற்கு பின்னால் நீங்கள் மிக பொலிவுடன் இருக்கிறீர்கள் என்று வந்தவர்கள் ஒருவரை மாற்றி ஒருவர் சொல்லக்கூடிய இந்த நேரம் வரும். கஸ்தூரியை விட அழகான மனம் பொருந்தியதாக அவர்களுடைய உடலில் இருந்து, எங்க ஷாப்பிங் போயிட்டு வந்ததுக்கு பின்னாடி அவர்களுடைய உடலில் மனம் கமிழும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிய ஹதீஸை முஸ்லிமிலே நீங்கள் பார்க்கலாம். இந்த உலகத்தில் வியாபாரம் செய்வது தடை, வியாபாரத்தை விட்டுவிட்டு தொழுகையின் பக்கம் விரையுங்கள் என்று சொல்லக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை நாளை மறுமை நாளையில் இந்த வெள்ளிக்கிழமையையே அல்லாஹு தாலா நமக்கு ஷாப்பிங் செய்வதற்கான மிகப்பெரிய மகிழ்ச்சியை அன்றைய தினத்தில் வைத்திருக்கிறான். இந்த சுவையை உணர வேண்டுமானால் கண்டிப்பாக அவர் முஃமினாக மாறியே ஆக வேண்டும். முஃமினாக மாறாமல் இங்கு இருக்கக்கூடிய வெள்ளிக்கிழமைக்கும் அங்கு நமக்கு தரப்படக்கூடிய சிறப்பினுடைய வெள்ளிக்கிழமைக்கும் எந்த வித்தியாசமும் தெரிய போவதில்லை. முஃமினாக இல்லாமல் முஃமினாகவும் முத்தகீனாகவும் மாறக்கூடிய நபர்களுக்கு இந்த சுகம் இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக தெரியும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, கியாமத்து நாள் இந்த வெள்ளிக்கிழமை என்பது இந்த உலகத்திற்கு மனிதர் வருவதற்கு முன்னதாகவே அல்லாஹு தாலாவிடத்தில் சம்பந்தப்படுத்திருக்கிறது. இந்த உலகத்திற்கு வந்ததற்கு பின்னால் ஒவ்வொரு வாரமும் அல்லாஹு தாலா இதை சிறப்பாக்கிக் கொள்ளுங்கள், சிறப்பாக்கிக் கொள்ளுங்கள், குறிப்பிட்ட அந்த நேரத்தை அல்லாஹுக்காக முழுக்க முழுக்க ஒதுக்கிவிடுங்கள் என்று அல்லாஹினுடைய கட்டளைகளை பார்த்த பின்பும் ஒவ்வொரு இளைஞர்களையும் நாம் பார்க்கிறோம், ஒவ்வொரு பெரியவர்களையும் நாம் பார்க்கின்றோம். எல்லா நேரங்களும் தொழுகை முடியும் போது நிரம்பி இருக்கக்கூடிய அந்த பள்ளிவாசல் பாங்கு சொல்லக்கூடிய நேரத்தில் ஏன் இல்லை என்பது இதுவரை புரியாத புதிராகவே இருக்கிறது. அல்லாஹ் நம் சமூகத்தை பாதுகாக்க வேண்டும். வெள்ளிக்கிழமையை அல்லாஹு தாலா கொடுத்தது, அதற்கான சிறப்பையும் மாண்பையும் புனிதத்தையும் கண்டிப்பாக ஒரு முஃமின் அழகாக அதை பாதுகாக்க வேண்டும். எப்போது வரைக்கும் அதை துச்சமாகவும் கருதி கொண்டு இருப்பார்களோ கண்டிப்பாக அதையே அல்லாஹு தாலா சோதனையாக மாற்றி அமைப்பான். இந்த வெள்ளிக்கிழமைதான் கியாமத்து நாள் வர இருக்கிறது என்பதை நிதானமாக புரிந்து கொள்ளுங்கள். இந்த வெள்ளிக்கிழமையை கொண்டே அல்லாஹு தாலா நாளை மறுமை நாளையில் சொர்க்கவாசிகளை மென்மேலும் சந்தோஷப்படுத்தவும் இருக்கிறான் என்பதையும் புரிந்து கொள்ளுங்கள். அல்லாஹு தாலா ஜும்மாவை எதற்காக நமக்கு தந்தானோ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஜும்மாவை எவ்வளவு சிறப்பாக ஆக்கி கொண்டார்களோ, அதே போன்று முஃமின்களாக இருக்கக்கூடிய நாமும் இந்த வெள்ளிக்கிழமையை அல்லாஹ்வின் பார்வையில் சிறப்பாக்கி எப்படி நேரத்தை அல்லாஹு தாலா அவனுக்காக ஒதுக்க சொல்லி இருக்கின்றானோ அதே அடிப்படையில் நேரங்களை ஒதுக்கி இந்த வெள்ளிக்கிழமையை பெருநாளாகவும் ஏழைகளின் பெருநாள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். முழுக்க முழுக்க இபாதத்துகளை கொண்டு உயிர்ப்பிக்கக்கூடிய வெள்ளிக்கிழமையாக அல்லாஹு தாலா நம்முடைய வாழ்நாளில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஆக்கி அருள் புரிவானாக. குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.